ஆகாஷவாணி. சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை தேசிய ஒற்றுமை தினம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் ஷியாமலா.
ஒரு அமுத பெருங்காலத்தை எட்டியிருக்கிற இந்தியா விரைவிலேயே சுதந்திர நூற்றாண்டை தொடவிருக்கிறது. இரு நூற்றாண்டுகளுக்கு மேல் அந்நியரின் பிடியில் சிக்குண்டு கிடந்து சுயமிழந்த தேசத்தை மிகுந்த தொலைநோக்கோடு முன்னெடுத்துச் சென்று வளர்ச்சியை வடிவமைத்த தலைவர்கள் நிறைய பேர் உண்டு. அவர்களில் முக்கியமானவர் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுகிற சர்தார் வல்லப்பாய் பட்டேல். இன்று உலகை வழிநடத்துகிற முக்கிய தேசமாக வளர்ந்து நிற்கின்ற இந்தியாவை ஒருங்கிணைந்த தேசமாக மாற்றி ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் உருவாக்கியவர் வல்லப்பாய் பட்டேல். அவர் பிறந்த அக்டோபர் முப்பத்து ஓராம் தேதியை ராஷ்டிரிய ஏக்தா திவஸ் எனப்படும் தேசிய ஒற்றுமை தினமாக தேசம் கொண்டாடி வருகிறது. அதன்படி நேற்றைய தினம் நாடெங்கும் பட்டேலின் தியாகம் நினைவு கூறப்பட்டது. இதையொட்டி நாடெங்கும் தேசிய ஒற்றுமை ஓட்டமும் நடத்தப்பட்டது. மிகுந்த மன உறுதியும் சாதுரியமும் ஒருங்கே நிரம்பிய தலைவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். குஜராத் மாநிலம் நாடியாட் என்ற கிராமத்தில் ஆயிரத்து எட்நூற்று எழுபத்து ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்து ஓராம் தேதி எளிய விவசாய குடும்பம் ஒன்றில் பிறந்தவர். பெற்றோர் பெயர் ஜாவர்பாய் பட்டேல், லாத்பா பட்டேல். மூன்று அண்ணன்கள், ஒரு தம்பி, ஒரு தங்கை என ஐந்து பேரோடு பிறந்தவர். அப்பா மிகுந்த கண்டிப்பும் கட்டுப்பாடும் கொண்டவர். இளம் வயதிலேயே உடலையும் மனதையும் கட்டுக்கோப்பாக வைத்திருக்க பழகினார் பட்டேல். வழக்கறிஞராக வேண்டும் என்பது அவரது கனவாக இருந்தது. படிப்பில் கெட்டிக்காரராக இருந்த பட்டேல் லண்டன் சென்று பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். தனது வாதத்திறனால் ஏழை எளிய மக்களின் பிரச்சினைகளுக்கு நீதிமன்றத்தில் தீர்வு தேடித் தந்தார். குஜராத் முழுவதும் அவரது புகழ் பரவியது. பட்டேலுக்கு பதினாறாவது வயதில் திருமணமானது. மனைவி பெயர் ஜாவர்பென் பட்டேல். இவருக்கு மணிபென் பட்டேல், தயாபாய் பட்டேல் என்று இரண்டு குழந்தைகளும் உண்டு. முப்பத்து மூன்று வயதில் புற்றுநோயால் மரணமடைந்தார் ஜாவர்பென் பட்டேல். இது பட்டேலின் இதயத்தில் ஆறார் ரணமாக இருந்தது. அகமதாபாத்தில் வழக்கறிஞராக பணியாற்றிய காலத்தில் அவருக்கு அரசியலில் ஈடுபாடு ஏற்பட்டது. அந்நியர்களின் ஆதிக்கத்தால் தம் மக்கள் அடிமையாகி முடங்கி கிடப்பது கண்டு மனம் வெதும்பினார் பட்டேல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு மாநகராட்சி தேர்தலில் வெற்றி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு வரை அகமதாபாத் நகரின் முதலாவது இந்திய நகராட்சி ஆணையராகவும் நகராட்சி தலைவராகவும் செயல்பட்டார். மகாத்மா காந்தி அந்த காலகட்டத்தில் சுதேசி இயக்கத்தை முன்னெடுத்து தேசம் முழுவதும் கொண்டு சென்றார். காந்திஜியின் செயல்பாடும் கொள்கையும் பட்டேலின் இதயத்தில் பெரும் தாக்கத்தை உருவாக்கியது. வழக்கறிஞர் தொழிலில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த பட்டேல் அந்த தொழிலை உதறிவிட்டு சுதேசி இயக்கத்தில் இணைந்தார். பட்டேல் எளிய மக்களின் வாழ்வாதாரங்களுக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் பல போராட்டங்களை தலைமையேற்று முன்னெடுத்துள்ளார். குஜராத்தில் கேடா என்ற இடத்தில் பயங்கர பஞ்சம் நிலவியது. பட்டினி மரணங்கள் நிகழ்ந்தன. ஆங்கிலேய அரசிடம் வரி விலக்கு கேட்டு விவசாயிகள் போராடினர். அரசு பணியாததால் மகாத்மா காந்தி, பட்டேல் ஆகியோரின் தலைமையில் வரிகொடாமை போராட்டம் வெடித்தது. அப்போராட்டத்தின் வீரியத்தால் அரசு பணிந்தது, வரி ரத்தானது.
பட்டேல் எதிர்கொண்ட முதல் வெற்றி இது. பார்தோலி என்ற இடத்தில் விவசாயிகள் நலன் காக்க நடைபெற்ற மற்றொரு சத்தியாகிரக போராட்டத்திலும் பட்டேலுக்கு வெற்றி கிடைத்தது. அப்போதிருந்து மக்களால் சர்தார் என்று அன்போடு அழைக்கப்பட்டார். அதன் பிறகு போராட்டங்களும் சிறைவாசமும் அவருக்கு வாடிக்கையாகி போனது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்றில் நாக்பூரில் நடைபெற்ற கொடி சத்தியாகிரக போராட்டத்தின் போது மகாத்மா காந்தி கைது செய்யப்பட்டார். இதையடுத்து இந்திய கொடிக்கான பிரிட்டிஷ் அரசின் தடை சட்டத்தை எதிர்த்து போராட பட்டேல் அழைக்கப்பட்டார். வட்டமேசை மாநாட்டு தோல்விக்குப் பிறகு காந்தி, பட்டேல் இருவரும் கைது செய்யப்பட்டனர். எரவாடா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டபோது இருவருக்கும் நட்பு வளர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டில் காந்திஜி நடத்திய உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்று பட்டேலும் சிறைக்குச் சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டில் நடைபெற்ற வெள்ளையனே வெளியேறு போராட்டத்திலும் பங்கேற்று மூன்றாண்டுகள் வரை சிறை கொடுமை அனுபவித்தார். சுதந்திரப் போராட்டத்தின் சிப்பாய் என்று அழைக்கப்பட்டார் பட்டேல். இந்திய விவசாயிகளின் ஆன்மாவாகவும் கருதப்பட்டார். நவீன இந்தியாவை உருவாக்கியவர்களில் முக்கியமானவர் அவர். சுதந்திரமடைந்த பிறகு இந்தியாவின் துணை பிரதமராக பட்டேல் பங்காற்றினார். முதலாவது உள்துறை செயலாளராகவும் அவருடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. இந்திய அரசியல் ஒருங்கிணைப்பின் போதும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரின் போதும் இந்திய ராணுவத்தின் தலைமை தளபதியாக செயல்பட்டார் பட்டேல். நவீன இந்தியாவுக்கு ஏராளமான பங்களிப்புகளை வழங்கியுள்ள பட்டேலின் ஆகப்பெரிய பங்களிப்பு என்பது சுதேசி அரசுகளை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்ததுதான். நாடு முழுவதும் ஆங்காங்கே துண்டு துண்டாக மன்னர்களால் நிர்வகிக்கப்பட்டு வந்த ஐநூற்று அறுபத்தைந்து ராஜ்யங்களை ஒன்றிணைத்து வி பி மேனனுடன் இணைந்து அகண்ட பாரதத்தை அவர் அமைத்தார். அது அவ்வளவு எளிதில் அமைந்துவிடவில்லை. ஏராளமான எதிர்ப்புகள், சர்ச்சைகள், சங்கடங்களை கடந்தே பட்டேல் அந்த அரும்பணியை செய்து முடித்தார். அதற்காகவே அவர் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். இந்திய குடிமைப் பணி, இந்திய காவல் பணி ஆகியவற்றை உருவாக்கியதிலும் பட்டேலுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதியன்று மாரடைப்பு காரணமாக இயற்கையோடு கலந்தார் பட்டேல். அப்போது அவருக்கு வயது எழுபத்து ஐந்து. அவரது இறுதிச் சடங்கு மும்பை சோனாப்பூரில் நடந்தது. அவர் இறந்து நாற்பத்தோரு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு இந்தியாவின் உயரிய விருதான பாரத் ரத்னா விருது பட்டேலுக்கு வழங்கப்பட்டது. அகமதாபாத்தில் பட்டேலின் நினைவாக தேசிய நினைவகம் உருவாக்கப்பட்டது. குஜராத்தில் ஒரு அணைக்கு சர்தார் சரோவர் அணை என்று பெயரிடப்பட்டது. அகமதாபாத் விமான நிலையத்திற்கு சர்தார் வல்லப்பாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் என்று பெயர் சூட்டப்பட்டது. அகமதாபாத்தில் உள்ள பிரம்மாண்ட மைதானம் ஒன்றுக்கும் பட்டேலின் பெயர் சூட்டப்பட்டது. நவீன இந்தியாவை வடிவமைத்த சிற்பியான பட்டேலுக்கு அமுத பெருங்கால இந்தியா மிக பெரும் கடமைப்பட்டிருக்கிறது. அதை உணர்த்தும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடியால் குஜராத் மாநிலத்தில் மிக பிரம்மாண்டமான சிலை அமைக்கப்பட்டுள்ளது. நர்மதா மாவட்டம் சர்தார் சரோவர் அணை அருகே சாதுபெட் என்ற குட்டித்தீவில் இந்த சிலை நிறுவப்பட்டுள்ளது.
சர்தார் வல்லப்பாய் பட்டேல் நாட்டை ஒன்றுபடுத்தியதை குறிப்பிடும் வகையில் ஒற்றுமைக்கான சிலை என்று இது அழைக்கப்படுகிறது. நூற்று எண்பத்தி இரண்டு மீட்டர் உயரம் கொண்ட இந்த சிலை உலகிலேயே மிகவும் உயரமானது. அமெரிக்காவில் உள்ள சுதந்திர தேவி சிலையை விட இரண்டு மடங்கு பெரியது. இந்த சிலையை உருவாக்க எழுபதாயிரம் டன் சிமெண்ட், ஆயிரக்கணக்கான டன் உறுதியான இரும்பு பயன்படுத்தப்பட்டுள்ளது. சிலையின் வெளிப்புற பூச்சுக்காக ஆயிரத்து எழுநூறு டன் வெண்கலம் பயன்படுத்தப்பட்டது. சுமார் இரண்டாயிரத்து நூற்று முப்பது கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்ட இந்த சிலையை இரண்டாயிரத்து பதினெட்டு அக்டோபர் முப்பத்து ஓராம் தேதியன்று பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்து ஒற்றுமை சிலை என்று பெயரிட்டார். இந்த சிலையை அமைப்பதற்காக குஜராத் அரசால் சர்தார் வல்லப்பாய் பட்டேல் ராஷ்டிரிய ஏக்தா டிரஸ்ட் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் அனைத்து கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகளிடமிருந்தும் அவர்களிடம் உள்ள பயன்படுத்தப்படாத இரும்பு கருவிகள் நன்கொடையாக சேகரிக்கப்பட்டன. இவ்விதம் சுமார் ஐயாயிரம் டன்னுக்கும் மேற்பட்ட இரும்புகள் குவிந்தன. அவற்றைக் கொண்டே இந்த ஒற்றுமை சிலைக்கான பீடம் உருவாக்கப்பட்டது. இந்திய சரித்திரத்தில் சர்தார் வல்லப்பாய் பட்டேலின் பெயரே ஒற்றுமையின் அடையாளமாக மாறியிருக்கிறது. அந்நியரின் பிடியில் இருந்து விடுபட்டு இக்கட்டான நிலையில் இருந்த தேசத்தை அங்குலம் அங்குலமாக இணைத்து செதுக்கி வடிவமைத்தவர் பட்டேல். அவருடைய பங்களிப்பை நினைவு கூறும் வகையில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் முப்பத்து ஓராம் தேதி தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படும் என்று இந்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்தது. சர்தார் வல்லப்பாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி நேற்று தேசம் முழுவதும் தேசிய ஒற்றுமை தினம் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நாடு முழுவதும் ஒற்றுமை ஓட்டம் நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பள்ளிகள், அரசு அலுவலகங்கள், பொது அமைப்புகள், மாநில அரசுகள் இந்த ஓட்டத்திற்கான ஏற்பாட்டை செய்திருந்தார்கள். பிரதமர் நரேந்திர மோடி தனது சமூக ஊடக பக்கங்களில் வெளியிட்ட வேண்டுகோளை ஏற்று தேசம் முழுவதும் இந்த ஒற்றுமை ஓட்டம் நடந்தது. தவிர குஜராத்தின் சாதுபெட் தீவில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட பட்டேலின் சிலைக்கு முன்பாக பிரம்மாண்டமான அணிவகுப்பும் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமை வகித்தார். இந்த அணிவகுப்பில் எல்லை பாதுகாப்புப் படை, மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, மத்திய தொழில் பாதுகாப்புப் படை, இந்தோ திபெத் எல்லை போலீசார், எஸ் எஸ் பி படை வீரர்களுடன் ஆந்திரா, அஸ்ஸாம், பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநில போலீசாரும் பங்கேற்றனர். இந்த அணிவகுப்பு இனி ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முப்பத்து ஓராம் தேதி தொடர்ந்து நடத்தப்படும். இந்த வருடாந்திர நிகழ்வு பட்டேலின் கொள்கைகள் மற்றும் அவர் தேசத்திற்காக மேற்கொண்ட மகத்தான பணிகள் குறித்து நாட்டின் இளைஞர்களுக்கு கற்பிப்பதற்கான ஒரு முக்கிய வழிமுறையாக என்றென்றும் செயல்படும் என்று உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். முன்னதாக அக்டோபர் முப்பதாம் தேதி பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாள் நினைவு தின விழாக்களின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் நவம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கவுள்ள பாரத் பர்வ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற பெயரிலான பதினைந்து நாட்கள் கொண்டாட்ட நிகழ்ச்சியை உள்துறை அமைச்சர் அமித் ஷா தொடங்கி வைத்தார். தன் தலைமகனான பாரத் ரத்னா சர்தார் வல்லப்பாய் பட்டேலை தேசம் பேருவகையோடு நினைவு கூர்கிறது. தங்களது நினைவஞ்சலியை அவருடைய ஒற்றுமை சிலையின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை தேசிய ஒற்றுமை தினம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் ஷியாமலா.